குருவே சரணம் சரணம்.
மாஸ்டர், எனக்கு இன்னைக்கு ப்ராக்டிஸ் சும்மா உட்காந்து மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சட்டுன்னு ஒரு ஃப்ளாஷ் ஆனது மாஸ்டர். என்னென்னா, நான் ஜஸ்ட் ஒரு திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது மா நீங்கள் ஒரு புக் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு திங்க் தாட் வந்தது மாஸ்டர். அது தெரியல, அது எந்த மாதிரி இதுன்னு தெரில. பட் நீங்கள் ஒரு புக் எழுதுங்க மாஸ்டர். அது அது அதை பற்றி கொஞ்சம் திங்க் பண்ணுங்கள் மாஸ்டர். ஒரு ரெண்டு மூணு புக்கு இது பண்ணால் நமக்கு கொஞ்சம் புக்ஸ் இருந்ததுன்னா இன்னும் நம்ம நமக்கு அந்த பிரிண்ட் புக்ஸ் இருந்ததுன்னா இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாஸ்டர். அது எதனா எதனாலும் தெரியல, நான் ஜஸ்ட் கண்ணை மூடி உட்காந்துருக்கும் போது ஒரு தாட் வந்தது. அதை நான் அவங்கள்ட்ட சொல்லணும் master. Thanks master.
இல்லை, இன்னும் நீங்கள் என்னை முழுசாக உள்வாங்கலின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோக்கள் ஒன்றும் சரியாக பார்க்கலன்னு நினைக்கிறேன். இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நான் நிறைய சொல்லியிருக்கேன். ஒரு கதையோடு சொல்கிறேன் நான். எனக்கு அந்த கவிஞனோட கிரேக்க கவிஞன் பேர் மறந்துருச்சு எனக்கு. நிறைய எல்லாமே இப்போ ஞாபகத்தில் இல்லை எதுவுமே. பத்து இப்போ இருபது வருஷம் முன்னால் நடந்தது கூட ஷார்ப்பாக சொல்லுவேன். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால் என்கிட்ட கற்றுக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் இப்போ ஃபோன் பண்ணோன்னா குரல் கேட்டோன்னு சொல்லுவேன். குரல் மாறி இருக்கும். அதெல்லாம் அப்போ நடந்த சம்பவங்களை வச்சு சொல்லுவேன். அது மாதிரி இப்போ நம்ம பதிவுகள்லாம் அழிஞ்சிருச்சு. அந்த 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 கவிஞன் வந்து ஒரே ஒரு கவிதை எழுதுனான், உலக ஃபேமஸ் ஆயிடுச்சு இறக்கும் தருவாயில். வந்து பயங்கர ஃபேமஸாக எனக்கு பெரிய அவார்டெலாம் கொடுத்தாங்க, ஆஸ்கார் மாதிரி பெரிய அவார்டெலாம் கொடுத்து பொருட்கள் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டான். அவன் வந்து பெட்டில் படுத்துருக்குறான். அப்போ வந்து கேட்குறாங்க, என்ன நீங்கள் இவ்வளோ நாள் இருக்கீங்க, இவ்வளோ வயசாச்சு, ஒரு கவிதை தான் எழுதினாங்க. அவன் ஓராயிரம் கவிதை எழுதியிருந்தப்ப நான் கிடக்கிற டைரி எல்லாம் கவிதை தாங்கிறான். குப்பை குப்பையாக கிடக்குது டைரி, எல்லாமே எடுத்து பார்க்குறாங்க, எல்லாமே கவிதை வந்து எழுதப்பட்டிருக்குது. பாதி பாதியாக பாதி பாதியாக பாதி பாதியாக நிற்கிது. சொல்கிறான், இன்னும் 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 ஒரு வரி ரெண்டு வரி சேர்த்துனீங்கன்னா போதுமே, இந்த கவிதையெல்லாம் முடிஞ்சிருமே, எல்லாமே நீங்கள் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் சாகிறதுக்குள்ளே இந்த ஒரு வரி ரெண்டு வரி சேர்த்துட்டீங்கன்னா இத்தனாயிரம் கவிதைகள் உலகு கிடைக்குமே, ஒரு கவிதையிலே இந்த அளவுக்கு ஃபேமஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து அவன் சொல்கிறான், நான் என்ன பண்ணிட்டோம், ஏதாவது நான் எழுதியிருந்தேன்னு வச்சுக்கோங்க என்னால் ஃபில்லப் பண்ண முடியும், அதெல்லாம் அதுவாக வந்தது, அவ்வளோதான் வந்துச்சு, நான் என்ன பண்ணட்டும், அதுக்கு மேலே வரலையே, வந்தால் நான் எழுத மாட்டேன் நான் சொல்கிறேன், அவ்வளோதான் வந்துச்சு, இதுக்கு மேலே நானாக எழுதுனேன்னா அந்த கவிதை முழுமை பெறாது, அதில் நான் இருப்பேன், நான் இல்லாத நேரத்தில் எழுதப்பட்டது அதெல்லாம், அதனால தான் அது இந்த அளவுக்கு அது பேசுது, அது அவ்வளோதான் வந்துச்சு, நான் என்ன பண்ண முடியும், என்னோடய அறிவு வச்சு நான் அதில் சேர்த்து மிச்சம் சேர்த்தனா பாதி பாதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல், முழுமையடையாதுன்னு சொல்லி சொல்லுவார். அந்த மாதிரி தான் இதுக்கு முன்னால் நிறைய பேர் கேட்டிருக்காங்க, நிறைய புக் எழுதியிருக்கு. yoga பற்றிலாம் ஒரு புக் எழுதுன கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்கம், எல்லாம் அப்படி அப்படியே நிற்கிது, அவ்வளோதான். நானே நினச்சது வேண்டியது அப்படியே நிற்கிதே, முழுமையடைச்சலாம். இருபது வருஷமாக நான் ஒரு புக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். நான் இருபது வருஷம் முன்னால் ஆரம்பிச்சோமே, இது அப்படி அப்படியே தான் நிற்கிது. நான் என்ன பண்ணட்டும், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, நான் எழுதலையே, அது நான் எழுதுனா அது சிறப்பாக இருக்காது. அது சடோரியில் நான் பேசணும்னு வச்சுக்கோங்க, அது சிறப்பாக இருக்காது.
நான் இல்லாமல் அந்த பேச்சு வந்தால் தான் அந்த அந்த எனர்ஜி அங்கே இருக்கும். நீங்களாம் அந்த மயக்கத்தில் கிறக்கத்தில் பறந்துக்கிட்டு இருப்பீங்க. நான் பேசினா நீங்கள் ஒரு அரசியல்வாதி பேசுகிற மாதிரியோ ஒரு பேராசிரியர் பேசுகிற மாதிரியே தான் இருக்கும். காலேஜில் ஒரு லெக்சரர் பேசினா என்ன கேட்கலாம், ஸ்கூல் டீச்சர் பேசினா எப்படி இருக்கோ, ஒரு அரசியல்வாதி பேசினா, ஒரு பேச்சாளர் பேசுனா, ஒரு பண்டிட் பேசினா என்ன நடக்குதோ அந்த மாதிரி தான் கேட்பீங்க. உங்களுக்குள்ள ஒன்று பண்ணாது, பறக்காது. அது வந்து நான் இல்லாமல் போகும்போது தான் அது நடக்கும். அந்த மாதிரி தான் புக்கும். ஸோ அப்படி தான் இருக்குது. ஆட்டோபயோகிராஃப் கூட நம்ம குழந்தைங்க எடுத்தாங்க, கரும்பிகள் தண்டல் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களால முடியாமல் கற்பகம் எடுத்தாங்க. அப்புறமா பார்த்திங்கன்னா பிரியா எடுத்தாங்க. அதுக்கப்புறம் சரவணன் எடுத்தாங்க. எடுத்து பாதி பாதியாக நிற்கிது, முடிக்க முடியல அவங்களால. அந்த மாதிரி எழுதப்பட்ட நிறைய புத்தகங்கள் பாதி பாதியாக நிற்கிது. அது நம்ம கையில் இல்லை. நம்ம எழுதணும்னு சொல்லி யோசிச்சு நம்ம எழுதணும்னா நாலாந்தர புக்காக போயிடும். அதுவாக வந்தால் வரட்டும். எழுதணும் அப்படிங்கிறது எண்ணமும் கிடையாது, எழுத வேண்டாம் அப்படிங்கிற எண்ணமும் கிடையாது. அப்படி எழுதணும்னு ஒரு நிலை இருந்தால் அது நிச்சயமாக அது நடக்கும். அது நம்மளை வச்சு இவ்வளோ பண்ணுறது அது பண்ணாதான். அதனால் வந்து அது அப்படித்தான். அது முடிஞ்சால் புரிஞ்சுக்குங்க. இல்லை புக்கு தேவைன்னா நீங்கள் எழுதலாம், கர்மயோகிகள் எழுதலாம். உங்களால் எழுத முடியாதுன்னு பாருங்கள். ஏற்கனவே பல கர்மயோகிகள் முயற்சி பண்ணாங்க, என்கிட்ட இருந்து வாங்கி எழுதுனாங்க. பட் அதுவும் அப்படி தான் நிற்கிது. என்ன காரணம்னு தெரில. அப்படி நீங்கள் ஏதாவது எடுத்து எழுதுனா தான் உண்டு. நான் சொல்ல வச்சு கேட்டு வேணால் நீங்கள் எழுதலாம். நானாக எழுதுறது முயற்சி பண்ணி நடக்கிறது என்னால் இயலாது. அந்த நிலையை தாண்டிட்டா தான் பிரச்சனை. சில காலங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு காரியத்தை எடுத்தால் முயற்சி பண்ணி அதை நான் செய்வேன், அதை முடிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், முடிக்கிறதுக்காக போராடுவேன், முயற்சி பண்ணி செய்வேன். ஆரம்பத்தில் எல்லாமே சக்ஸஸ் நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் இயற்கை என்ன நினச்சதில் ஒரு சில விஷயங்களில் வந்து எவ்வளோ முயற்சி பண்ணாலும் நடக்க முடியாத மாதிரி பண்ணி அதில் ஒரு சில அனுபவங்களை கொடுத்தது. ஒரு கட்டத்தில் முயற்சியற்ற தன்மைக்கு நான் போயிட்டேன். அதனால் இப்போ வலுக்கட்டாயமாக முயற்சி பண்ணி ஒரு வேலையை செய்கிறது முடியாத விஷயமா இருக்குது. என்னால் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் முடியல. அது தானாக ஒப்படைச்சி தானாக காணாமல் தான் நடக்குது. அதனால் முயற்சி பண்ணி இனிமேல் ஒரு புக்கு எழுதுறதுங்கிறது ரொம்ப சிரமம் தான் நினைக்கிறேன். என்னால் முடியாது அது. நீங்கள் வேணால் முயற்சி பண்ணலாம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?